Welcome to Deepa's Hub. இன்றைக்கி நம்ம ப்ரெஷர் குக்கர்லேயே சாம்பார் எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். இதை பேச்சுலர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ப்ரெஷர் குக்கரில் அளவுக்கு துவரம் பருப்பை எடுத்து நல்லா அலசிட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், அது கூட தக்காளியையும் இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணியே சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்பு வேகிறதுக்குள்ளே தக்காளி நல்லா குழஞ்சிரும். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் பருப்பை வேக வைப்பேன். பருப்பு வேகிற டைம்குள்ளார நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கேரட், முள்ளங்கி, நூக்கல், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயமும் உரித்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம் சேர்த்து பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நம்ம சின்ன வெங்காயம் பத்து போல் வச்சுருக்கோம் இல்லையா, அதை மட்டும் சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டதுக்கப்புறம் காய்கறியை ஒன்று ஒன்றா சேர்த்து வதக்கி விடணும். எல்லா காயையும் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பை நல்லா மசிச்சு விட்டு மசால் பொடி சேர்த்துட்டு வந்துடலாம். இப்போ குக்கரை திறந்து பருப்பை நல்லா ஒரு கரண்டியை வச்சு மசிச்சு விடுங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நான் சக்தி மசாலா சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு புளிப்பு சுவை ரொம்ப பிடிக்காதுன்னா நீங்கள் புளி சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காய்கறி எல்லாம் பருப்பு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கரை மூடி ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. காய் வெந்துடும். அவ்வளோதான். இருபது நிமிஷத்தில் சூப்பரான சாம்பார் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.